கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மத்தியான வேளைக்காக தேவன் கொடுத்த வார்த்தை சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, தாவீதுடைய நெருக்கங்களிலே சங்கீதம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது பயங்கரமான ஒரு நெருக்கமான சூழ்நிலை காணப்பட்ட போது அவனை சுற்றி இருந்தவர்கள் எல்லோரும் அவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் தாவீதோ தன்னுடைய இருதயத்தை கர்த்தருக்குள் தேற்றிக்கொண்டு கர்த்தரை நோக்கி பார்த்தான், கர்த்தரை தேடினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு பதில் கொடுத்தார். தாவீது இழந்து போன ம- எல்லாவற்றையும் மறுபடியும் திருப்பி கொண்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதனாலே கர்த்தரை நம்பின நாம் கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருப்போம். அவரை தேடியவர்களாக இருக்கும்போது நம்மளையும் ஆண்டவர் நடத்துகிற வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.